நண்பர்களே, இந்திய அணியுடைய முன்னாள் கேப்டனான மகேந்திர சிங் Dhoni தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பார்த்தீங்க அப்படின்னா ஹேட்ரிக் வெற்றியை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. சூப்பராக மூணு போட்டியிலையுமே அசத்திருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா தற்போதைய இந்திய அணியுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய விராட் Kohli யோட RCB அணி மூணு போட்டியிலையும் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ரொம்ப மோசமான தோல்வினே சொல்லலாம். ஏன்னா வந்து சிஎஸ்கேவுக்கு எதிரான போட்டியில் வந்து சொற்ப ரன்களில் எழுபது ரன்ல அவுட் ஆகி தோல்வியை சந்திச்சாங்க. இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து நூற்றி பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இது பற்றி விராட் Kohli யும் பேசியிருக்காரு, தல Dhoni யும் பேசியிருக்காரு. விராட் Kohli என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய ஒர்ஸ்டான கேம் இது, ஒரு பால் கூட எங்களுக்கு வந்து சாதகமாக அமையலை, ரொம்ப வேதனையாக இருக்குது. இருந்தாலும் வந்து மூணு போட்டி தான் முடிஞ்சிருக்கு, இன்னொரு பதினோரு போட்டி இருக்குது, கண்டிப்பாக திரும்ப ஒரு கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு விராட் Kohli சொல்லியிருக்காரு. தல Dhoni கிட்ட இதை பற்றி கேள்வி எழுப்புனப்ப, RCB யினுடைய தொடர் தோல்வி குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புனப்ப, ஒரு அணி அப்படின்னு இருக்கும் பொழுது வெற்றி தோல்வி அப்படிங்கிறது சகஜம் அப்படின்னு Dhoni வந்து சொல்லியிருக்காரு. அதே சமயம் வந்து RCB அணியில் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து டாப்பில் வருவாங்க அப்படின்னு Dhoni சொல்லியிருக்காரு. Dhoni சொன்ன அறிவுரை, Kohli க்கு Dhoni சொன்ன அறிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீரருக்கான இடத்த வந்து Kohli தான் முடிவு பண்ணி கொடுக்கணும். விராட் Kohli பார்த்தீங்க அப்படின்னா வீரர்களோட பேட்டிங் செலெக்ஷன் அந்த ஆர்டரை வந்து மாற்றி மாற்றி வந்து களமிறக்கி விடுறாரு. அந்த மாதிரி ஆடும் பட்சத்தில் கண்டிப்பாக எந்த ஒரு வீரராலையுமே சிறப்பாக வந்து செயல்பட முடியாது. அதே சமயம் வந்து விராட் Kohli ஒருத்தர் மட்டும் போராடினார் அப்படின்னா RCB அணியை வந்து ஜெயிக்க வைக்க முடியாது. விராட் Kohli க்கு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற வீரர்களும் வந்து சப்போர்ட் பண்ணி வந்து விளையாடணும். அப்போ தான் வந்து ஒரு அணியாக RCB அணியால் வந்து ஜெயிக்க முடியும். அதேமாதிரி விராட் Kohli வந்து எந்தெந்த பேட்ஸ்மேனை எப்போ களமிறக்கணும், எந்தெந்த வீரரை எப்போ களமிறக்கணும், எந்த பவுலர் எந்த சமயத்துக்கு சூட் ஆவார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திக்கணும். ஸோ வந்து விராட் Kohli அவரை மேம்படுத்திக்கணும். அதே சமயம் அணியில் இருக்கக்கூடிய மற்ற வீரர்களும் விராட் Kohli க்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். இது ரெண்டை மட்டும் அவங்க வந்து பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து டாப்பில் வருவாங்க அப்படின்னு தல Dhoni வந்து RCB அணியை பற்றி ரொம்பவே வந்து உயர்வாக தான் வந்து பேசியிருக்காரு. ஸோ திரும்ப RCB அடுத்த போட்டியில் கண்டிப்பாக வந்து கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.